சந்தன மரம் யாருடைய மரம் சார்? அது ஈஸ்ட் இந்தியன் sandalwood oil என்ற பெயரோட உலகத்தை ஆண்ட ஆயில் என்னது சாண்டல், நம்ம ஈஸ்ட் இந்தியன் ஆயில். நீங்கள் என்ன போட்டாலும் ஒரு பறவை வந்து அந்த ஃப்ரூட்ஸை சாப்பிட்டுட்டு எங்கே போய் மோஷன் போடுதோ அங்கேருந்து முளைச்சி வரும். யார் இல்லாட்டாலும் அது களை மாதிரி வளருங்க. அப்படிப்பட்ட ஒரு தன்மை உள்ள மரம். அப்படிப்பட்ட ஒரு மரம் இன்னைக்கு அழிஞ்சு போய் என்டேஞ்சர்ஸ் லிஸ்ட், ரெட் லிஸ்ட்ல இருக்குதுங்க. அதனால இப்ப வேற வழியில் நம்ம சந்தன மரத்தை வளர விட்டே ஆகணும். இந்த உலகத்துல பதினாலு வரையான சண்டல் மரம் இருந்தாலும் நம்ம சந்தன மரத்துக்கு மட்டும் சாண்டலம் ஆல்பம்னு பேர் கொடுத்துருக்காங்க தெரியுமாங்க? ஆல்பம்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? சயின்டிபிக்கலா பேரு கொடுத்தது லினேஸ்ன்னு ஒரு சயின்டிஸ்ட். அவர் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர். அவர் இங்க வந்து கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, இந்த நார்த் இந்தியாலாம் போய் வந்து இந்த சந்தன மரத்தை பார்த்துட்டு அவருக்கு ஃபர்ஸ்ட்ல அவர் பேர் கொடுத்துருக்காரு. எப்படி? சாண்டலம் ஆல்பம். இது வந்து ஒரு பொக்கிஷமான மரம். ஒரு டென் இயர்ஸ் பேக் சொன்னாங்க, இது ரெண்டாவது காஸ்ட்லியஸ்ட் வுடு சொன்னாங்க. இன்னை வந்து முதல் தரத்துக்கு போட்டி போடுது. விலைவாசியில் சந்தன மரம் முதல் தரம் வாரத்துக்கு போட்டி போடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு இதுலலாம் வந்து எவ்வளோ ஆயில் போச்சுன்னது. இப்போ வந்து இந்த ஒரு ஒரு பர்ச ஒரு லிட்டர் ஆயில் கூட வெளியே போக முடியல. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், இம்போர்ட் பண்ணக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இவங்கெல்லாம் வந்து இது ரேட்டு வந்து எப்படி ஓடிட்டு இருக்குன்னு பாருங்கள். Six thousand five hundred, nine thousand five hundred, twelve thousand five hundred, the best class nineteen twenty.
விஞ்ஞானி திரு சுந்தரராஜன் கூறியது போல ஏக்கருக்கு ரெண்டு கோடி ரூபாய் வரை வருமானம் தரும் சந்தன மர வளர்ப்பு, பாதுகாப்பு, விற்பனை பற்றி உங்களுக்கு சொல்லித்தர வர டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஓசூர் அதியமான் பொறியியல் கல்லூரியில் நம்ம ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் நீடித்த நிலைத்த நிரந்தர விவசாயம் என்ற மாபெரும் கருத்தரங்கம் நடத்துறாங்க. இந்த நிகழ்வில் நீங்களும் கலந்துக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க ஃபார்மை ஃபில் பண்ணுங்க, இல்ல இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.